தமிழக அரசு பொங்கலுக்காக என்ன பண்ணாங்க, தொடர்ந்து விடுமுறையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமையும் சேர்த்து விடுமுறையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் விடுமுறை அப்படின்னு சொல்லி அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் அறிவித்ததை நம்ம பார்த்தோம். அதில் குறிப்பாக பார்க்கணும்னா அரசு நடத்தக்கூடிய மதுபான கடைகள், அதாவது டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு ஒரு நாள் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் தினம் அன்று அவங்க வந்து விடுமுறை அறிவித்திருந்தாங்க. ஆனால் பத்திரிகை செய்தி என்ன வருதுன்னா, பொங்கல் உட்பட திருவள்ளுவர் தினத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனையாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி வந்திருக்குது. இது கடந்த ஆண்டை விட வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாய் கூடுதலாக இருக்குது. அதோட டார்கெட் வச்சு இவங்க வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது இதுலேருந்து தெரியுது. இது ஏற்கனவே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து மது விலக்கு ஒரு துறை இருந்தாலும் கூட இது மது வளர்ச்சி துறையாக இருக்கும்ன்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது திருவள்ளுவர் தினத்தன்று என்று ஒரு வார்த்தை சொன்னீங்க. திருவள்ளுவர் தினம் என்பது திருவள்ளுவர் பிறந்த நாள் என்பது வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம். இதற்கு பல ஆதாரங்கள் இருக்குது, பல முறை நாமும் சொல்லியிருக்கிறோம்.
இதுவே ஒரு திராவிட உருட்டு தான்.
திராவிட உருட்டு, நிறைய உருட்டுகள். திராவிடம் என்றாலே உருட்டு தான், உருட்டை தவிர வேறு ஒன்றும் இல்லை, அதுதான். அப்போ இதை பற்றி பல பேச்சு வந்தது, பல முறை நம்ம ரிபூட்டல் கொடுத்தோம், பல பேர் சொல்லியிருக்கிறார்கள், தமிழ் அறிஞர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். நீங்கள் திருவள்ளுவர் சிலையில் போனீங்கன்னா அந்த சிலைக்கு கீழே வந்து அந்த தேதி போட்டிருக்கும். ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து திறந்து வச்சார் அந்த சிலையை. அது பார்த்தா வைகாசி அனுஷத்தன் தான் திறந்து வச்சிருக்காரு திரு திருவள்ளுவர் பிறந்தநாள் அன்று. அப்புறம் அரசு அரசு வந்து பல்ட்டி அடிக்கும் இல்லையா, உடனே பல்ட்டி அடிச்சது. நாங்கள் திருவள்ளுவர் பிறந்த நாள்னு நாங்கள் சொல்லலை, அது வந்து திருவள்ளுவர் நாள், we will celebrate Thiruvalluvar on that day, அவர் நினைவு கூறுவோம் என்று ஒரு பல்ட்டி. சரி இருக்கட்டும், திருவள்ளுவருக்காக ஒரு நாள் கொடுத்திருக்கிறார்கள். அன்று அரசு விழாவாக அரசு சார்பிலே விழா கொண்டாடுகிறார்கள். மேதகு ஆளுநர் கூட அவருடைய கவர்னர் ராஜ்பவனில் திருவள்ளுவர் படம் வைத்து கொண்டாடினார். அதுக்கு வந்து காவி உடை போட்டார். அது ஒரு சர்ச்சை வேறு வந்து பேப்பரில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த திருவள்ளுவர் தினத்தன்று திருவள்ளுவருக்கு கௌரவம் செய்யும் விதமாக நீங்கள் சொன்னபடி டாஸ்மாகை இலக்கு வைத்து அந்த இலக்கை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். இதுதான் இந்த செய்தி. இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொன்ன பிரகாரம் பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது கோடி ரூபாய்க்கு அதிகமான எக்ஸஸ் சேல்ஸ் உபரி இந்த ஆண்டு வந்திருக்கிறது, இலக்கை தாண்டி இருக்கிறார்கள். இதுதான் இந்த செய்தியினுடைய சாராம்சம். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பேச்சுலர், அவர் வழக்கமாக ஹோட்டலில் சாப்பிடுவார். ஒரு ஹோட்டலில் தினசரி போய் இட்லி சாப்பிடுவார். பத்து மணி போ ஆனாலும் அங்கே இட்லி கிடைக்கும் அந்த ஹோட்டலில். இதே திருவள்ளுவர் தினம் அன்னைக்கு வந்து சாயங்காலம் ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கு இட்லி சாப்பிட போயிருக்காரு. இட்லி இல்லைன்ட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவன் என்ன சொல்கிறான்னா, எல்லாம் பொங்கலுக்கு ஊருக்கு போனவங்க பாதி பேர் வரலை, நாங்கள் சும்மா கொஞ்சமாக கொஞ்சம் இட்லி எல்லாம் போட்டோன்னா தீந்து போச்சு.
என்று சொல்லி ஏதோ சப்பாத்தி இருக்கு, அது வேணா ரெடிமேடாக உடனே போட்டு தரோம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த பொங்கல் லீவில் திருவள்ளுவர் தினத்தன்று ஒரு குடிமகனுக்கு அவசியம் கிடைக்க வேண்டிய இட்லி கிடைக்கல, ஆனால் குவார்டர் சேல்ஸ் ஆயிருக்கு. இதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. அதுக்காக இந்த உதாரணம் சொல்ல வரேன். ஆகவே குவார்டர் சேல்ஸ் ரொம்ப படு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளுவருடைய அந்த குறள்களில் பத்து பத்து குறள்கள் சொல்லிட்டு ஒரு ஒரு அதிகாரம், ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் அது இருக்கும். அதுல கள்ளுண்ணாமை என்ற பெயரிலே ஒரு தனி அதிகாரம், பத்து குறள் அதுல இருக்கு. சூது பத்து குறள் இருக்கு. திருவள்ளுவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தனிப்பட்ட ஒழுக்கம் சார்ந்த தலைப்புகள்லாம் அறம் என்கின்ற அந்த ஒரு தொகுப்புல வச்சிருக்காரு.
அறத்துப்பால்.
அறத்துப்பால், பொருளாதாரம், நிர்வாகம், கவர்மெண்ட்டுடைய ஃபங்க்ஷன், இந்த மாதிரிலாம் சோசியல், இதெல்லாம் வந்து பொருட்பாலில் வருது. ஆனால் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கள் உண்ணாமை சூது என்பன அறத்துப்பாலில் வரல, தனிமனித ஒழுக்கம், தனிமனித ஒழுக்கம் சார்ந்தது தான். பிறன்மனை வழையாமையெல்லாம் தனிமனித ஒழுக்கம். ஆனால் இவையெல்லாம் எதில் வைக்கப்பட்டிருக்கின்றன? பொருட்பாலிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப என்ன அர்த்தம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த கள் உண்ணாமை என்பதை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது இல்லையா? அப்பதானே பொருட்பால் வர முடியும். அப்ப திருவள்ளுவருடைய என்ன எதிர்பார்த்தாரோ திருக்குறள் எழுதி, அந்த திருக்குறளுடைய கோட்பாடுகளுக்கு எதிர்மறையாக அதற்கு வேறு விதமாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்காக இந்த உதாரணத்தை நான் சொல்றேன். திருவள்ளுவர் தினத்தன்றைக்கே நடந்திருக்கிறது. ஆகவே இந்த அரசு உண்மையிலேயே தமிழை வளர்க்கக்கூடிய அரசு என்று நினைக்கும் நினைத்துமேயானால் இந்த மாதிரி திருவள்ளுவரை நான் அவமானப்படுத்தணும் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கணும். அதுதான் பொருத்தமாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த கோவிட் வந்து இப்போ தான் எல்லாம் ஓஞ்சி இப்போ தான் நார்மலுக்கு வந்திருக்கு. இந்த கோவிட் பிரச்சனை வந்த சமயத்தில் எனக்கு தெரிஞ்சு சில மாதங்கள் வரைக்கும் டாஸ்மாக் கடையெல்லாம் மூடி இருந்தாங்க. கரெக்டுங்களா? எத்தனை மாதம் சரியாக ஞாபகம் இல்லை,
கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மூன்று மாதம்.
மூணு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்தா தெரியும். நாலு மாதம் அஞ்சு மாதம் கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட கடைகள் இல்லை. அப்போ மக்கள் யாரும் எனக்கு டாஸ்மாக் கடை திறக்கணும் வேணும் வேணும் யார் மக்கள் யாரும் கேட்கலையே. எனக்கு தெரிஞ்சு யாரும் மக்கள் கேட்கல. அப்ப என்ன இதுல தெரியுதுன்னா, மக்களால் குடிக்காமல் இருக்க முடியும் நிரூபணம் இருக்கு. இன்னும் மூணு மாசம் நாலு மாசம் குடிக்காம மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் இந்த அரசால் டாஸ்மாக் கடை திறக்காமல், டாஸ்மாக் கடை இயங்காமல் இந்த அரசை நடத்த முடியாது. இதுதான் ஃபேக்ட்.
வேற என்ன சொல்ல முடியும்? உண்மையிலேயே வந்து மக்கள் வந்து குடிக்க மறந்துட்டான். நாலு மாசங்கிறது ஒரு பெரிய லாங் கேப் இல்லையா? அப்ப அரசாங்கம் டாஸ்மாக் கடை திறக்காம இருந்தால் அப்படியே மறந்தே போயிருப்பாங்க. ஆனால் அரசுக்கு தேவை. ஏன்னா இதன் மூலம் வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம், இது நல்ல வகையில் வரக்கூடிய சேல் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு போகுது காசு, இது ஒரு பக்கம். இது போக திருட்டுத்தனமாக பல வகையில் அரசியல்வாதிகளுக்கு இந்த டாஸ்மாக் மூலமாக ஏராளமாக பணம் போயிட்டு இருக்கு என்று அந்த ஃபீல்டில் இருக்க ஒருத்தர் சொன்னார். அது எப்படின்னு எனக்கே புரியல. அப்புறம் கேட்டேன், என்னங்கன்னு கேட்டேன். முதல்ல ஆரம்பித்தார் பத்து ரூபா. நீங்கள் டாஸ்மாக் கடைக்கு போனீங்கன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்காம எந்த சரக்கு விற்க முடியாது. ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா. ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு கோடி குவார்டர் போகுது. அப்போ ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய் பத்து பத்து ரூபாயா கணக்கு வராம போகுது. ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த பணம் எங்க போகுது, யாருக்கு போகுது, யாருக்கா தெரியுமா? ஆனா போகுது. குடிமகன்கள் கையிலிருந்து கள்ளப்பணமாக எங்கேயோ போயிட்டு இருக்கு. இது ஒரு கணக்கா? அடுத்த கணக்கு பாருங்க. இல்லை அதை கேட்டால் அப்படியே தலை சுத்தும் உங்களுக்கு. டாஸ்மாக் கடை டைம் என்ன? பன்னெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். இந்த டைமுக்கு முன்னாடியும் கடை இயங்குது, பின்னாடியும் கடை இயங்குது. இதுதான் ஒருத்தர் திண்டுக்கல்ல ஒருத்தர் வந்து அது வீடியோ எடுத்து போட்டார். அவர் தூக்கி பிஜேபிக்காரர், அவர் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அது இல்லைன்னு மறுக்கல இந்த அரசாங்கம். முன்னாடி இயங்குறது பின்னாடி இயங்குறது, இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்குது சில கடைகள். என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சில கடைகள் வெளிப்படையாக தெரிஞ்சே இயங்கும். சில கடைகளுக்கு பேக் டோர் ஒன்று இருக்கும், பின்பக்க வாசல் வழியாக அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கும். இப்படி அந்த நேர குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னும் பின்னுமாக இயங்கக்கூடிய அந்த கடைகள் மூலமாக ஒரு குவார்டருக்கு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா. அப்ப எத்தனை ஆயிரம் தெரியாது, பல ஆயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு இத்தனை மூலமாக கள்ளத்தனமாக எங்கேயோ போயிட்டு இருக்கு. இது தவிர டாஸ்மாக் சரக்கு தவிர வேற டூப்ளிகேட் சரக்கு நடுவில் கலந்து மிக்ஸ் பண்றாங்க. மிக்ஸ் பண்ணி எப்படி மிக்ஸ் பண்றாங்க தெரியாது. மிக்ஸ் பண்ணின்னு சொன்னார் அவர். அந்த சரக்குலேயே ஊத்துறாங்களா தனியாக பாட்டில் அனுப்புறாங்களா தெரியாது. இதுல கோடிகள். இது தவிர அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், இதெல்லாம் நமக்கு புதுசாக இருந்தது. இந்த கள்ளக்குறிச்சியில் விழுப்புரத்தில் செத்து போனாங்க இல்லையா, பாண்டிச்சேரி பக்கத்தில் அங்கெல்லாம் இறந்து போனாங்க இல்லையா? அப்போ கள்ளச்சாராய சாவுன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை இல்லை, அது விஷச்சாராயம் சொன்னாங்க இல்லையா, ஞாபகம் இருக்குங்க இல்லையா? அப்போ நான் கேட்டேன், அவர் அந்த விஷயம் தெரிஞ்சாலும் ஏங்க கள்ள சாராயத்துக்கும் விஷ சாராயத்துக்கும் என்னங்க வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியும் தெரியும்.
அவர் சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, கள்ளச்சாராயம்னா இந்த டாஸ்மாக்ல வந்து அந்த லேபிள் மூலமா வந்து விற்கிறது நல்ல சாராயம். கள்ள சாராயம்னா என்னன்னா டூப்ளிகேட் சரக்கு. அதாவது இந்த பழைய மிஞ்சி போன பழம், அழுகி போன பழத்தெல்லாம் ஊற வச்சு ஊறல்னு சொல்லுவாங்க நாட்டு மொழியில.
அந்த ஊரல்ல இன்னும் கொஞ்சம் கிக்கு வரணுங்கிறதுக்காக பேட்டரியெல்லாம் ஒடிச்சு போடுவாங்களே, இன்னும் சில எல்லாம் சில மரப்பட்டையெல்லாம் போடுவாங்க, நல்லா கிக்கு வருமா. இதில் பார்த்தா மேஜராக எத்தில் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய எத்தனால் இருக்கும். இதுக்கு பேர் கள்ளச்சாராயம். அப்போ விஷச்சாராயம்னா என்ன? மெத்தில் ஆல்கஹால், மெத்தனால். அந்த மெத்தனாலோட சில கலரிங் ஏஜென்ட் கலப்பாங்களாம். அந்த கலரிங் ஏஜென்ட் கலந்தோம்னா நம்ம நார்மலாக உள்ள ஹை குவாலிட்டி அந்த சரக்கு மாதிரியே பார்க்கறதுக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியாதான். அதோடு சேர்ந்து கலந்து விற்றுருவாங்களாம், பாட்டிலாவும் மிக்ஸ் கலந்துருவாங்களாம். இப்படி மிக்ஸ் பண்ணக்கூடிய விஷச்சாராயத்தின் மூலமாக வரக்கூடிய லாபம் என்பது அதில் அன்பில்டில் வரும், நிறைய அப்படி போகுமா. நீங்கள் அதெல்லாம் எத்தனை ஆயிரங்கிறது எங்களுக்கே தெரியாது அப்படிங்கிறார். இப்படி மக்களுடைய உயிரோடு விளையாடி கொண்டு நடக்கக்கூடிய டாஸ்மாக் வியாபாரத்தின் மூலமாக பல ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய்கள் அரசியல்வாதிகளுக்கு, பினாமிகளுக்கு வெவ்வேறு வகைகளில் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து அரசியல் இந்த முறைப்படி கணக்காட்டுறது மூலம் வரக்கூடிய வருமானம் தவிர இதெல்லாமே இந்த வருமானத்தை விட்டுருவாங்களா அவங்க? மக்களா உயிராவது ஒன்றாவது மண்ணாவது, அவங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு வேண்டிய காசு. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பாருங்க, இந்த புள்ளி வரும். அண்ணாமலை அவர்கள் இப்போ கூட தமிழ் சமீபத்தில் சொன்னார், அக்கேஷனல் ட்ரிங்கர்ஸ் என்று சில பேர் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா வந்து மேட்ரிமோனியல் சைட்டில் வந்து அக்கேஷனல் ட்ரிங்கராக வந்து அந்த மாப்பிள்ளை வந்து அப்படி போடாட்டி அந்த மாப்பிள்ளை is rejected, மாடனா இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயாச்சு. அக்கேஷனல் ட்ரிங்கர்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லா யூத்தும் அக்கேஷனல் ட்ரிங்கர்ஸ், டெய்லி ட்ரிங்கர்ஸ், தினசரி குடிக்காம அவனால வந்து ஒன்றுமே தூக்கம் வராது, கை கால் நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட தினசரி குடிகாரர்கள் தமிழ்நாட்டிலே தொண்ணூறு லட்சம் பேர். எவ்வளோ பெரிய நம்பர் பாருங்க. இந்த தொண்ணூறு லட்சம் பேருங்கிறது இப்போ பாருங்க, தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகையில் கிட்டத்தட்ட ஆண்கள் ஒரு நாலு கோடி பேர் இருக்குமா, ஒரு தோராயமாக ஒரு கணக்கு சொல்கிறேன். அப்போ அந்த ஒர்க்கிங் ஏஜில் முப்பது இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க? அதில் வந்து பாதி வச்சுக்கோங்களேன். அப்போ கிட்டத்தட்ட அந்த அந்த தொண்ணூறு லட்சங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட்னு வச்சுக்கலாம், ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம். அந்த ஒர்க்கிங் குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சில் நாற்பது சதவீதம் வந்து தினசரி குடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இங்கே வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் அயன் கடைக்காரர் இருக்கார். அங்கே வந்து அவர் சொல்லுவார், கடைக்கு வந்து அந்த கடையில் வே வேலை செய்யக்கூடிய வந்து ஒரு நாள் கூலி வந்து எழுநூறு ரூபாய். காலையில் வந்துடுறாங்க, நைட்டு போகும்போது எழுநூறுபா கொடுத்துருவாங்க. மூணு பேர் வேலை செய்கிறாங்க. அந்த கடைக்கு வந்த உடனே காலங்காத்தால் நூறுரூவா கொடுத்துடணுமா, கேஷ் கொடுக்கணுமா. எதுக்குன்னு கேட்டேன். சரக்கு அடிச்சுட்டு வரத்துக்கு அப்படின்னாரு. போய் நூறு ரூபாய்க்கு சரக்கு அடிச்சுட்டு வந்தால் வேலையை ஆரம்பிப்பாங்களாம். சாயங்காலம் முடியும் போது மிச்சம் அறநூறு ரூபாயை ஐநூறுரூவா குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே போவான். இந்த நூறுரூபா கையில இருந்து கொடுத்தா உண்டு.
அப்போ அந்த வீட்டு பெண்கள் தான் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிலைமை, தமிழகத்துடைய நிலைமை. இந்த அளவுக்கு தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது இந்த சாராயம். அதுக்காக அந்த உதாரணம் சொல்றேன். இன்னொரு புள்ளி உரம் கூட கிடைச்சது. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மொத்த பள்ளிகளுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. டாஸ்மாக் நிலையத்துடைய எண்ணிக்கை வந்து டாஸ்மாக் ஸ்டால் அதனுடைய எண்ணிக்கை வந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு. அதாவது பள்ளிகளை விட ரெண்டரை பங்கு அதிகமாக டாஸ்மாக் குடிகார மையங்கள் இருக்கின்றன. நிறைய செய்திகள் நீங்கள் பொள்ளாச்சியில் பாருங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு தெருவில் கடை வீதியில் ஒரே வீதியில் மூணு டாஸ்மாக் கடை இருக்கா, நாலாவது இன்னொரு டாஸ்மாக் கடை திறக்க போறாங்களாம். சேல்ஸ் ஆகுது திறக்கிறேன். அப்போ பொதுமக்கள்லாம் சேர்ந்து திறக்காத, எதுக்கு ஒரே இடத்துல நாலு திறக்கிற, இங்கே உள்ள பெண்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் பிரச்சனையாகும். இப்படிதான் செய்தி வருது. இந்த அளவுக்கு வந்து அரசு என்ன பண்ணுதுன்னா ப்ரொமோட் பண்றாங்க. நீங்க சொல்லபடி அந்த இது பண்ற மாதிரி டார்கெட் கொடுத்து இப்போ ஏதாவது சின்ன மில்லி பாக்கெட் வரலாமா, அந்த மி கியோஸ்க் மாதிரி ஒரு மிஷினில் அப்படியே ஒரு ஏடிஎம் கார்டு போட்டால் நம்ம செலக்ட் பண்ணோம்னா அதே வந்து டக்குன்னு வந்து உழார மாதிரி இப்படிலாம் பண்ணலாமா.
மது மது.
அப்போ தான் நம்ம மக்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் வரும் சாப்பிட்றதுக்கு. இப்படி தான் அரசு யோசிக்கிறதே தவிர மக்களுடைய நலனில் அக்கறை இல்லை. இது ஒரு பக்கம் அரசுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய வருத்தம் என்னன்னா, பாருங்க, காந்தி ஜெயந்தி அன்னைக்கோ மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கோ நீங்கள் வந்து அரசு கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா, அதே போல ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு நீதிமான ஒரு கவிஞர், ஒரு ஒப்புயற்ற தலைவர் என்று நாம் சொல்லக்கூடிய திருவள்ளுவர் தினத்தன்று ஏதாவது ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும் இல்லையா? அது செய்ய தவறி இருக்கிற இந்த அரசு, அதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதனால் இந்த அரசு திருவள்ளுவர் தினத்தன்று இந்த அளவுக்கு சாராய வியாபாரம் நடந்தது என்பதை குறித்து இந்த செய்தி வந்ததுக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும். இப்படிப்பட்டதாக நெறிமுறைகள் செய்ய தவறியதால் திருவள்ளுவரை அவமானப்படுத்தி இருக்கிறது தமிழக அரசு. அதுதான் இந்த செய்தி காட்டக்கூடிய உண்மை.